லோகங்களுக்கும் நொடி பொழுதல சென்று வரக்கூடிய சக்தி படைச்சவர் தான் நாரது முனிவர் ஒரு முறை அவர் பரமாத்மாவான சிவபெருமானை பற்றி முழுவதுமாய் அறிய விரும்பினார் அதுக்காக தன்னுடைய தந்தையான பிரம்மதேவரை வணங்கி தந்தையே உங்களின் மூலமாக நான் பகவான் விஷ்ணுவை பற்றி அனைத்தும் அறிந்து கொண்டேன் அதே மாதிரி சிவபெருமானை பற்றியும் நான் அறிய விரும்புகிறேன் இத பற்றி நான் பல பேர் கிட்ட கேட்டு பார்த்தேன் ஆனா யாருக்குமே அவரை பத்தி தெளிவா தெரியல எனக்கு நீங்க அதை முழுவதுமாய் சொல்ல முடியுமா அப்படின்னு தாழ்மையுடன் பணிந்து வேண்டினார் இத கேட்ட பிரம்மதேவர் பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சாரு நாரதா சிவபெருமானின் மகிமைகளை கேட்க ஆரம்பித்தாலே செய்த பாவங்கள் அப்படிப்பட்ட பற்றி என்னாலும் ஏன் விஷ்ணுவால கூட முழுவதுமாய் அறிந்து கொள்ள முடியல இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவு உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு ஈசனின் வரலாற்றை பற்றி சொல்ல ஆரம்பித்தார் பிரம்மதேவர் அதை இப்ப நாமளும் கேட்கலாம் ஒரு விஷயம் மட்டும் தான் இருந்துச்சு சகலமும் பிரம்மம் பிரம்மம்தான் சகலமும் இந்த பிரம்மம் அழிவற்ற ஒன்றாகவும் இருந்துச்சு அப்படிப்பட்ட பிரம்மத்திற்கு ஒரு நாள் ஒரு ஆசை வந்துச்சு அதன் விளைவா பிரம்மத்துல இருந்து பிரகிருத்தி அப்படின்னு சொல்லப்படும் மாயாதேவி தோன்றினாள் எட்டு கைகளும் பூர்ண சந்திரனின் பொலிவையும் முகத்தில் தாங்கியவள்தான் இந்த மாயாதேவி அவள் தோன்றிய அதே நேரத்துல பிரம்மத்துல இருந்து ஒரு அழகிய ஆண்மகனும் தோன்றினார் மாயாதேவியும் அந்த ஆண்மகனும் தாங்கள் இருவரும் தோற்றுவிக்கப்பட்டதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்போ திடீர்னு உங்கள் சந்தேகத்திற்கான விடை தெரியணும் அப்படின்னா உடனே தவம் செய்யுங்கள் அப்படின்னு அசிரீரி ஒண்ணு கேட்டுச்சு அதை ஏற்ற இருவரும் அதன்படியே கடும் தவம் செய்ய ஆரம்பிச்சாங்க காலம் உருண்டோடின ஒரு மாயாதேவியும் அந்த ஆண்மகனும் தங்கள் ஆழ்ந்த தவத்துல இருந்து கண் விழித்தார்கள் அப்போ அவங்க மேற்கொண்ட தவத்தின் சக்தியால அவங்க தேகத்துல இருந்து பெரும் வெள்ளமானது உருவானது அந்த வெள்ளம் எல்லா இடத்திலையும் பரவி சர்வமும் வெள்ளமயமா ஆச்சு ரொம்பவே கலைப்புல இருந்த அந்த ஆண்மகன் அந்த வெள்ளத்திலேயே தூங்க ஆரம்பிக்கிறாரு அன்றிலிருந்து அந்த ஆண்மகன் நாராயணன் என்று பெயர் பெற்றார் இப்படி நாராயணன் வெள்ளத்துல தூங்கும் அவரின் நாபியில இருந்து அழகிய தாமரை மலர் ஒன்று தோன்றியது எண்ணற்ற இதழ்களும் நறுமணமும் அற்புத தாமரை மலரில் இருந்து நான்முகன் தோன்றினார் பிரம்மதேவருக்கு தான் யார் என்றோ எதற்காக தோன்றினோம் என்றோ எதுவுமே புரியல அவரால் அந்த தாமரை மலரை தாண்டி எதையும் பார்க்கவும் முடியல எப்படியாவது தன்னை தோற்றுவித்தது யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு நான்முகன் அந்த தாமரை மலரின் அடிபாகத்தை நோக்கி காம்பு வழியாக கீழே இறங்க ஆரம்பிச்சாரு கீழே இறங்கி போக போக அந்த பயணமானது ஒரு முடிவே இல்லாம நீண்டிக்கிட்டே போகுது ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்பவே கலைப்படைந்த பிரம்மதேவர் முயற்சியை கைவிட்டு மீண்டும் மேலேயே ஏற தொடங்கினார் மலரை அடைந்ததும் அதன் இதழ்களை சுற்றி சுற்றி வந்து எல்லா இடத்திலையும் தேடிப்பார்

நாராயணரை பார்த்து நீர் யார் என்று கேட்டார் நாராயணன் அதுக்கு குழந்தாய் உன்னை தோற்றுவித்தவன் நானே உலக சிருஷ்டிக்காக நான் தான் உன்னை உருவாக்கினேன் அப்படின்னு சொன்னார் அதை கேட்ட பிரம்மதேவர் சிருஷ்டிக்காக நீ என்னை தோற்றுவித்தது உண்மையானால் நான் தானே படைக்கும் தொழிலை இனிதானே ஆரம்பிக்கப் போகிறேன் அப்போ அதுக்கு முன்னாடியே என் உதவி இல்லாமல் எனக்கு முன்பாக நீ தோன்றியிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது என்னை பார்த்து நீ குழந்தாய் என்று கூப்பிட்டாயே உனக்கு எவ்வளவு ஆணவம் இருக்க வேண்டும் தன் கோபத்தை வெளிப்படுத்தினார் நான்முகன் கேட்ட நாராயணன் மாயை காரணமாக உன்னை உருவாக்கியவன் நானே இருபத்தி நாலு தத்துவங்களும் என்னுள் நடக்கம் என்று நீ அறிந்து கொள் நான் இன்றி நீ மட்டும் இல்லாமல் வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னார் நாராயணன் ஆனா விஷ்ணுவின் இந்த வாதத்தை பிரம்மதேவர் ஏத்துக்கவே இல்ல தன்னை உண்மையில் படைத்தவன் யார் என்று தெரிந்து கொள்ளும் தன் நோக்கத்தை கெடுக்கவே இந்த விஷ்ணு வந்ததாக பிரம்மதேவர் நினைச்சாரு ஆகையால் பிரம்மதேவர் மேலும் கோபமடைந்து விஷ்ணுவிடம் கடும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பிச்சாரு அப்போ இருவருக்கும் அருகே ஒரு ஜோதி தோன்ற ஆரம்பிச்சது திடுக்கிட்ட இருவரும் நாலாபுரமும் பார்த்தாங்க ஆனா அவங்களுக்கு ஒன்னும் புலப்படல கோடி சூரியன் பிரகாசத்தோடு பிரம்மாண்டமான லிங்கம் ஒன்று அந்த ஜோதிக்கு நடுவே அருவமாக அவர்கள் கண்ணில் தென்பட்டது அதை பார்த்த இருவரும் தன்னை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் இருக்க கூடும் அப்படிங்கிற உண்மையை அறிந்தனர் ஆகையால் அந்த ஜோதி லிங்கத்தை பார்த்து தங்கள் இரு இருதரப்பு வாதத்தையும் முன்வைத்து நீரே இதற்கு தீர்வு வழங்க வேண்டும் அப்படின்னு இருவரும் வேண்டினார்கள் அப்போ அந்த லிங்கத்தில் இருந்து அதே அசிரீரி மீண்டும் கேட்டுச்சு உங்கள் இருவரில் யார் எனது அடியை அல்லது முடியை முதலில் காண்கிறீர்களோ அவரே முதலில் தோன்றியவர் அந்த சொல்லிச்சு இதுவே சரியான முடிவு ஒரு அன்ன பறவை வடிவம் எடுத்து சற்றும் தாமதிக்காம அந்த ஜோதி ஸ்வரூபத்தின் முடியை காண மேல் நோக்கி தன் பயணத்தை தொடங்கினார் விஷ்ணுவோ ஒரு வெண்பன்றி அவதாரம் எடுத்து அந்த ஜோதியின் அடியை காண கீழ் நோக்கி பயணம் மேற்கொண்டார் இப்படி ரெண்டு பேரும் பல யுகங்களா தங்கள் பயணத்தை மேற்கொண்டபோதும் இருவராலையும் அடியையோ அல்லது முடியையோ காணவே முடியல இந்த ஜோதிலிங்கத்தின் வடிவம் முடிவற்ற ஒன்று அப்படின்னு பல யுகங்களுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்ட நாராயணர் தன் பயணத்தை அத்தோட முடிச்சுக்கிட்டு கிளம்பிய இடத்தை நோக்கியே மீண்டும் திரும்பி மேல வர ஆரம்பிச்சாரு பிரம்மதேவரும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஏமாற்றம் அடைஞ்சு அவரும் தான் ஆரம்பித்த இடத்திற்கே திரும்ப வந்து கொண்டிருந்தார் அப்ப அவங்க ரெண்டு பேரு இருந்த ஆணவமும் முழுவதுமாய் நீங்கியது அப்பதான் இருவரும் தங்களை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் லிங்க வடிவில இருக்காரு அப்படிங்கிற உண்மையை உணர்ந்தனர் பின் இருவரும் லிங்க வடிவிலான அந்த ஜோதியை கை கூப்பி வணங்கினார்கள் எங்களை விட பெரியவர் யாரும் இல்லை என்ற அகந்தையில் நாங்கள் இருவரும் இருக்கும் போது நான் ஒருவன் இருக்கிறேன்னு எங்களுக்கு உணர்த்திய பரம்பொருளே தாங்கள் யார் என்று எங்களுக்கு காட்சி அளிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பணிவுடன் வேண்டி கேட்டனர் அந்த சமயத்துலதான் ஓம் என்ற சத்தம் தோன்றியது அதே நேரத்துல அந்த ஜோதிர் லிங்க இருந்து சிவபெருமான் காட்சி கொடுத்தார் ஆனா சிவனை பார்க்க முடியாத மாதிரி பெரும் மொழியானது அங்கே படர்ந்தது மறுபடியும் இருவரும் சிவபெருமானை வணங்க அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும் சர்வ லட்சணமும் கம்பீரமும் பொருந்திய சிவபெருமான் பரம்பொருளாய் அவர்கள் முன்னே தென்பட்டார் தாங்கள் யார் என்று கருணை கூர்ந்து எங்களுக்கு விளக்க வேண்டும் அப்படின்னு விஷ்ணுவும் நான்முகனும் வேண்டினர் சிவபெருமான் சொல்ல ஆரம்பித்தார் உங்கள் இருவருக்கும் மூல காரணம் நான் சிவன் என்றும் பிரம்மம் என்றும் நான் அழைக்கப்படுவேன் அனைத்துமே என் வடிவம்தான் என் சம்பந்தம் இல்லாமல் எதுவுமே உண்டாவதில்லை அண்ட சராசரமும் என்னால் தோற்றுவிக்கப்பட்டதேன்னு சொல்லி நான் முகடை பார்த்து பிரம்மதேவரே என் விருப்பத்தினாலும் சக்தியாலும் தான் உலக சிருஷ்டிக்காக விஷ்ணு உன்னை தோற்றுவித்தார் அப்படின்னு சொன்னார் அதே மாதிரி விஷ்ணுவை பார்த்து நாராயணா சிருஷ்டியின் பாதுகாப்பிற்காக நீ என்னால் உருவாக்கப்பட்டவன் உங்கள் இருவரையும் தவிர எனக்கு இன்னொரு அம்சமும் உண்டு அவனே ருத்ரன் அவன் அழிவிற்காக படைக்கப்பட்டவன் பிரகிருத்தி தேவியிடம் இருந்து பிரம்மாணி எனும் சக்தி தோன்றி பிரம்ம அடைவாள் அவள் இன்று முதல் சரஸ்வதி தேவி என்று அழைக்கப்படுவாள் How are you? லக்ஷ்மியும் தோன்றி உன்னை சேர்வாள் காளி தோன்றி ருத்ரனை அடைவாள் நீங்கள் மூவரும் உங்கள் சேர்ந்து காத்தல் அழித்தல் எனப்படும் முக்கிய காரியங்களையும் கவனித்துக் கொள்ளவே நீங்கள் என்னால் தோற்றுவிக்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொன்னார் சிவபெருமான் உடனே விஷ்ணு ஈசனை வணங்கி எங்களை தோற்றுவித்ததற்கான காரணங்களை கூறினீர்கள் இருப்பினும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் அதற்கு சக்தியை நாங்கள் எவ்வாறு அடைவோம் அப்படின்னு கேட்டார் பரம்பொருளும் உடனே ஓம் தத்வமசி அப்படிங்கிற மகா வாக்கியத்தையும் மிருத்யுஞ்சயம் பஞ்சாச்சரம் போன்ற மந்திரங்களையும் விஷ்ணுவிற்கு உபதேசிச்சார் கூடவே சுவாச மார்க்கமாக வேதத்தையும் அவருக்கு உபதேசிச்சார் அதை எல்லாம் கிரகித்து கொண்ட விஷ்ணுவும் பிரம்மாவிற்கும் அதை சிவபெருமான் மேற்கொண்டு சொல்ல ஆரம்பித்தார் பிரம்மன் என் வலது பக்கத்திலும் விஷ்ணுவாகிய நீங்கள் என் இடது பக்கத்திலும் ருத்ரன் என் இதயத்திலும் இனி இருப்பீர்கள் மூவரும் என் வடிவமே அன்றி வேறல்ல படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற மூன்றும் நான் இப்படி மூவராக நடைபெறவே பிரிந்திருக்கிறேன் நீங்கள் சிவரூபத்தில் இருந்து உண்டானவர்கள் உங்களால் உண்டாக்கப்பட போகும் உலகங்களுக்கு சுகம் ஏற்படவும் உங்களை பார்த்து உலகத்தினர் பூஜிக்கவும் நீங்கள் இந்த லிங்க ரூபத்தை என்றும் குறையாத பக்தியோடு வாருங்கள் என் அருளால் உங்களுக்கு எல்லா சக்திகளும் கிட்டும் அப்படின்னு ஈசன் அருள் புரிந்தார் இப்படி சிவனுடைய அருளால எல்லா சக்திகளையும் பெற்ற பிரம்மதேவர் தன்னுடைய படைக்கும் தொழிலை தொடங்க எங்கும் பரவியிருந்த வெள்ளத்தை அடைந்தார் முதல்ல விஷ்ணுவை தியானிச்சு பின் ஈசனை மனமாற வேண்டி தன்னுடைய முழு சக்தியை அந்த வெள்ளத்துல விட்டார் அடுத்த கணமே அது இருபத்தி நாலு தத்துவங்கள் கூடிய அண்டமா தோன்றியது ஆனா அசைவு எதுவும் இல்லாம அந்த அண்டம் வெறும் ஜடமா இருந்துச்சு அதை பார்த்த பிரம்ம தேவர் ரொம்பவே வருத்தப்பட்டார் அதனால நாராயணரை வேண்டி மேலும் ஒரு பனிரெண்டு ஆண்டுகள் கடும் தவம் செய்தார் பின் அவர் முன் காட்சி அளித்த நாராயணரை பார்த்து ஈசன் அருளிய வாக்கின்படியே நான் படைக்கும் தொழிலை ஆரம்பிக்க எனது சக்தியை கொண்டு இந்த அண்டத்தை தோற்றுவித்தேன் ஆனா இதுவோ உயிரற்ற ஒரு ஜடமா இருக்கு தாங்கள் தான் இதற்கு உயிருட்டு வேண்டும் அப்படின்னு வேடினார் பிரம்மதேவர் பிரம்மதேவரின் வேண்டுகோளை ஏற்ற நாராயணர் அந்த அண்டத்திற்குள் பிராண வாயுவாய் பிரவேசிச்சாரு உடனே அண்டமானது பாதாள லோகம் முதல் சத்திய லோகம் வரை விரிவடைந்து எங்கும் வியாபித்தது அதை பார்த்த பிரம்மதேவர் பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சு தன் சிருஷ்டியை தொடங்கினார் தன் மனசால முதல சில பேரை தோற்றுவிச்சு அவர்களை மேலும் பல உயிர்களை உருவாக்கும்படி ஆணையிட்டார் பிரம்மதேவர் ஆனா அவர்கள் தங்கள் சக்தியை வீணடிக்காம மனதை ஒருநிலைப்படுத்தி ஞான மார்க்கத்திலேயே ஈடுபட தொடங்கினார்கள் அதை பார்த்த நான்முகன் மேலும் சில பேரை உருவாக்கி அவர்களுக்கும் அதே ஆணையை பிறப்பித்து பார்த்தார் ஆனா அவர்களும் முன்பு தோன்றியவர்கள் மாதிரியே தியானத்திலேயே சர்வ காலமும் நடித்து வாழ்க்கை மேற்கொள்ள ஆரம்பித்தனர் இதை பார்த்த பிரம்மதேவருக்கு பெரும் குழப்பம் ஏற்பட்டது உலக தோற்றுவிக்கப்பட்டவர்கள் அந்த வேலையை செய்யாம ஞான மார்க்கத்தில் இறங்கிவிட்டனரே அப்படின்னு ரொம்பவும் வேதனை அடைந்தார் அப்போ சிவனின் அம்சமான ருத்ரன் அவருக்கு முன்னால் தோன்றினார் பிரம்மர் அவரை வணங்கி தன் பிரச்சனையை சொல்ல ஆரம்பித்தார் என்னால் முதலில் உருவாக்கப்பட்ட அனைவரும் ஞான மார்க்கத்தில் சென்று விட்டனர் ஆகையால் மீண்டும் சிலரை உருவாக்கி பார்த்தேன் ஆனா அவங்களும் அதே மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து தியானத்தையே வேலையாக கொண்டுள்ளனர் சிஷ்டி நடப்பதில் பெரும் சிக்கல் உருவாகி நீங்கள் தான் இதற்கு வழி காட்டணும் அப்படின்னு வேண்டினார் கவலையை விட்டு நீர் சிஷ்டியை தொடங்கலாம் இனி இடையூறு எதுவும் தோன்றாது அப்படின்னு அருளிய ருத்ரன் கைலாசத்திற்கு திரும்பினார் இதனால நான்முகன் மறுபடியும் ஈசனை மனதார வேண்டி தன் சிருஷ்டியை தொடங்கினார் இம்முறை சப்த ரிஷிகளை தோற்றுவித்தார் தன் மடியில் இருந்து நாரதரை உருவாக்கினார் தன்னுடைய நிழலில் இருந்து கர்த்தம ரிஷியை தோன்ற செய்தார் தன் பெருவிரலில் இருந்து தக்ஷ பிரஜாபதியை தோற்றுவித்தார் இப்படி உருவான சப்த ரிஷிகள்ல ஒருவரான பிறகு ரிஷியிடம் இருந்து மரிசி முனிவர் உண்டானார் மரிசி காசியபரை தோற்றுவித்தார் இந்த காசியபர் மூலமாக தான் உலகம் விற்பி அடைய ஆரம்பித்தது ரக்ஷ பிரஜாபதிக்கு அறுபது பெண்கள் இருந்தனர் அவர்கள் பதிமூணு பேரை காசிபருக்கு மனம் செய்து கொடுத்தார் தக்ஷன் இந்த காசிபருக்கும் இந்த பதிமூணு மனைவிகளுக்கும் தான் தேவர்கள் அசுரர்கள் முதலானோர் பிறந்தாங்க கூடவே விக்ஷங்களும் மலைகளும் பறவைகளும் சர்ப்பங்களும் கூட அவர்களிடம் இருந்து உருவாகி உலகெங்கும் பரவ ஆரம்பித்தன தக்ஷ பிரஜாபதியின் அறுபது மகள்கள் ஒருத்தர் தக்ஷன் மற்ற மகள்களிடம் காட்டிய அன்பை விட தன் மகள் தாட்சாயினி மீது அதிக பாசம் கொண்டிருந்தார் இந்த தாட்சாயினி சதி அப்படிங்கிற பெயராலும் அழைக்கப்பட்டான் அவள் இளமை பருவத்தை அடைந்ததும் சிவபெருமானை பற்றிய தகவல்களை ஆர்வமாக அறிந்து கொண்டாள் ஒரு சமயம் அவரை பார்க்கும் வாய்ப்பானது சதிக்கு கிடைத்தது அந்த நொடியே சிவன் மீது சதி காதல் கொண்டால் அன்று முதல் சிவனை மட்டுமே தன் மனதில் நிறுத்தி தன் காலத்தை கழிக்க தொடங்கினாள் சதி